ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான க்யூட்டான அழகான ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ஸ்மூத்தாக க்ளீனாக நல்லா போச்சு இன்றைக்கி எபிசோட். ஒரு பக்கம் காவேரி வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே ரொம்ப தயங்கி தயங்கி வராங்க. விஜய் வந்து என்னதான் ஆறுதல் சொன்னாலும் ஒரு கில்ட் இருக்குது. நம்ம அப்பாவை பற்றி அவ்வளோ ப்ரௌடாக பேசிகிட்டு இருந்த ஒரு வீட்டில் இப்போது அவர் தல தரக்குறைவாக அவர் நடந்துக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை எப்படி நம்ம சொல்ல போகிறோம், எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி காவேரியை ரொம்பவே படுத்தி எடுக்குது. பெற்றவங்க பண்ணுற தப்பு பிள்ளைங்களை வந்து பாதிக்கும், பிள்ளைங்க பண்ணுற தப்பு பெற்றவங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது இதுதான் போல இருக்குது. அவர் எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு போக இங்கே காவேரி வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில் வந்து குறுகி போய் நிற்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. விஜய் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அவங்களால வந்து ஃபேமிலி மெம்பர்ஸோட ஃபேஸை வந்து ஃபேஸ் பண்ண முடியல. தாத்தா அப்படின்னு கேஷுவலாக வராங்க. நம்ம இதை எதையும் சொல்ல வேணான்னு விஜய் கூட்டிகிட்டு வந்தாலும் தாத்தா வந்து பேசும்போது விஜய் வந்து இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கலை அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஏன் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கலை அப்படின்னு ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லவும் இங்கே பசுபதி எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்குது சித்தப்பா கிட்ட. சித்தப்பா வந்து இல்லையே ரெண்டாவது ஃபேமிலி வந்திருக்கு, போலீஸ் வந்தது, அந்த ஃபேமிலி வந்து சொத்துல பங்கு கேட்டுச்சு, அதனால தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கலை அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்ட்டு, என்ன கருமண்டா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி பாட்டி அவங்க காவேரியோட அந்த ஒரு மன வருத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு கூட பாட்டி யோசிக்கல. பாசியோ பாட்டியோட வயசுக்கு ரொம்ப மெச்சூர்டாக யோசிச்சிருக்கணும். தாத்தாவும் இந்த இடத்துல அவ்வளோ சைலண்ட்டாக காவேரி என்ன பண்ணுவா பாவம் அப்படின்னாவது பேசியிருக்கலாம். சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருந்தார். இங்கே சித்தி பாட்டி மறுபடியும் அவங்களோட வாய் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு எப்பயும் போல், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஒரு பக்கம். ஆனால் விஜய் முழுக்க முழுக்க பொண்டாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணார். அவங்க அவங்க அப்பா தப்பு பண்ணதுக்கு அவ என்ன பண்ணுவா, அதுவும் அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கு அப்படின்ட்டு, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. பேசுறதெல்லாம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் வந்து தாத்தா பாட்டி அப்படிங்கிறதுனால பொறுமையாக பதில் சொல்கிறாரு. அது வந்து உங்களை உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, காவேரிக்கு மட்டும், காவேரிக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மட்டும்தான் பாதிப்பு. நீங்கள் இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கே என்னவோ பாதிப்புன்ற மாதிரி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி பேகை தூக்கவும், என்னடா ஏதாவது கேட்டால் உடனே கிளம்பிடுவியா அப்படிங்கிற மாதிரி பாட்டி, உன் பொண்டாட்டியை நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, அப்படி மீறி கேட்டால் நீ கிளம்பிடுவ அதானே அப்படின்ற மாதிரி சித்தி. இங்கே சித்தப்பா நக்கல் பேச்சு எப்பயும் போல். இது எல்லாத்துக்கும் மேலே புருஷன் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியும் காவேரி வந்து அந்த கில்ட் ஃபீல்டில் ஒரு சாரியும் கேட்டுட்டு போகிறாங்க. நீ எதுக்கு சாரி எல்லாம் கேட்டுட்டு இருக்கவா அப்படின்னு சொல்லி விஜய் கூட்டிகிட்டு போகிறது. இன்னொரு பக்கம் விஜய் காவேரி காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ஆறுதல் சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எப்படி சொல்கிறது, இந்த ஒரு ஒன் வீக் வந்து அழுது புலம்பி இப்படியே போக இந்த எபிசோட் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் பேசின அந்த கான்வர்சேஷன். நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாலும் காவேரி மறுபடியும் வந்து விஜய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தது. எங்கள் எனக்கு இப்போ ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், நான் என்ன நினச்சி ஃபீல் பண்ணல, அம்மாவை நினச்சி தான் ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப வருத்தப்படுவாங்க. உன்னோட அம்மா இல்லை, எக்ஸ்ட்ரீம் லெவல் யோசிச்சு யோசிச்சு தான் ஃபீல் பண்ணுவாங்க.
அம்மா மட்டும் கிடையாது, காவேரியோட அம்மா மட்டும் கிடையாது, எல்லா லேடிஸுமே அப்படி தான். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அன்றைக்கி ஹோல் டே அந்த விஷயம் வந்து மைண்ட்குள்ளே போயிட்டே இருக்கும். நம்ம பண்ணது சரியா தப்பா, இதை ஏன் செஞ்சோம், இதை ஏன் எதுக்காக செஞ்சோம், இது செஞ்சுருக்கணுமா, இது நம்மளுக்கு நடந்திருக்கணுமா, இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வந்து போயிட்டே இருக்கும். நான் அந்த வகையில் ரொம்பவே யோசிக்கக்கூடிய ஆள் தான். ஒரு ஒரு வேளை என்ன மாதிரி உமன்ஸும் நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் அம்மாவை பற்றி யோசிக்கும்போது நானே வெண்ணிலா என் லைஃப்பில் வந்தான்னு உடனே எவ்வளோ வருத்தப்பட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்ட்டு விஜய் ஒரு லுக்கு. அப்புறம் எதுக்குடி அவகிட்ட என்னை விட்டுட்டு போகிறதுக்கு போனேன் அப்படின்ட்டு, அதெல்லாம் சும்மா வந்துடுவீங்கன்னு தெரியும், செவுத்துல அடித்த பந்து மாதிரின்னு காவேரி வந்து கலாய்ச்சலெல்லாம் ரொ ரொம்ப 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 க்யூட்டாக செமையாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஃபன்னாக நார்மலாக எப்பயும் போல் பேசிக்கிட்டு இருந்தது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில்.